மோஸ்ட் ரெக்வஸ்டட் கொஸ்டின், மட்டை அரிசி, அதாவது கேரளா மட்டை அரிசி எப்படி அக்கா குக் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து பொன்னி அரிசிக்கும் இதுக்கும் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். எங்கள் நாலு பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்புக்கு ரெண்டு கிளாஸ் போடுவேன். அதே மாதிரி ரெண்டே கிளாஸ் தான் வந்து போட போகிறேன். குக்கர் இருந்தால் பெரிய குக்கர் எடுத்துக்கோங்க. ஒன் டூ. இது வந்து மார்னிங் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்க டைமில் எப்படி Quick-ஆ Cook பண்ணுறது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன்.
நல்லா அரிசி வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
குக்கரில் பாதி அளவுக்கு மேலே வர்ற வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து பதினஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி வெந்திருக்கும். இது நம்ம எப்போவும் சாதம் வடிப்போம் இல்லையா, அது மாதிரி பானையில் மாற்றியோ இல்லை வந்து வடி இந்த பவுல் இருக்கும்ல அதில் போட்டு நல்லா வடித்து எடுத்துட வேண்டியது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி குக் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க.